Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு ஏற்படவுள்ள ஆபத்து குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். வீதிகளில் நிறைந்து வழியும் மக்கள் கூட்டம், பல முக்கிய நகரங்களில் கடும் பயண நெரிசல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து 2 பெண்கள் கைது. இராணுவத்தால் துரத்தப்பட்ட கோட்டாபய தமிழருக்கு கூறப்பட்ட மிக முக்கியமான செய்தி. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபையால் கழிவுகளுக்கு வைக்கப்பட்ட தீ, பல தென்னம் கன்றுகள் நாசம்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். சர்வதேச நடவடிக்கைகள் இலங்கையின் பொருளாதாரத்தில் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் இலங்கையின் பொருளாதாரத்துக்கு சமீபத்திய வெளிநாட்டு அதிர்ச்சிகளும் செயற்பாடுகளும் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்குவதாக சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. உலகளாவிய தாக்கத்தை மதிப்பிடுவதற்கும் சர்வதேச நாணய நிதியம் ஆதரிக்கும் திட்டத்தில் இலங்கை அதன் தாக்கத்தை எவ்வாறு குறைக்க முடியும் என்பதை மதிப்பிடுவதற்கும் அதிக நேரம் தேவை என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் மூத்த தூதுக்குழுவின் தலைவர் இவான் பாபர்கேஜியோ உள்ளிட்ட குழுவினரின் சமீபத்திய இலங்கை விஜயத்தை தொடர்ந்து வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியினால் ஆதரிக்கப்படும் இலங்கையின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரல் தொடர்ந்து பாராட்டத்தக்க முடிவுகளை தருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நெருக்கடி காலத்துக்கு பின்னர் 2024ஆம் ஆண்டில் பொருளாதார வளர்ச்சி 5% எட்டும் என்பது மகிழ்ச்சி அளிப்பதாக இலங்கைக்கு விஜயம் செய்த சர்வதேச நாணய நிதிய குழு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 2 பெண்கள் கைதாகினர். 28 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான மதிப்புள்ள தங்க நகைகளோடு குறித்த பெண்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த இருவரும் சவுதி அரேபியாவில் இருந்து இலங்கை வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பாக கட்டுநாயக்க விமான நிலையத்தின் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு இன்னும் ஒரு நாள் எஞ்சியுள்ள நிலையில் கொழும்பு உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் மக்கள் கூட்டம் நிறைந்து பயண நெரிசல் ஏற்பட்டுள்ளது. புத்தாண்டினை முன்னிட்டு பெருந்திரளான மக்கள் தமது சொந்த ஊர்களுக்கு திரும்பும் ஆர்வத்துடன் பெட்டா பஸ்டியன் மாவத்தை தனியார் பேருந்து நிலையம் மற்றும் கொழும்பு அரச பேருந்து நிலையம் ஆகியவற்றில் குவிந்துள்ளனர். காலி, மாத்தறை, கண்டி போன்ற நகரங்களிலும் மக்கள் நீண்ட தூரம் பயணிக்க காத்திருக்கும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. மக்கள் கூட்டம் காரணமாக பல முக்கிய நகரங்களில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழர்களை தமிழ் தரப்பினால் அழிப்பது என்ற முடிவோடு சிங்கள தேசியவாதம் முன்னோக்கிச் செல்வதாக அரசறிவியல் ஆசான் மு. திருநாவுக்கரசு தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றின் நேர்காணலில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். நீங்கள் தேடிய தலைவன் நான் என கூறி அதிகூடிய வாக்குகளால் வெற்றி பெற்ற ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை மக்கள் அடித்து துரத்தியது எல்லோருக்கும் தெரியும். எல்லா தூய்மைவாதங்களும் லட்சியவாதங்களும் எதிரிக்கே சேவை செய்யும். தமிழ் தலைவர்கள் இங்கு தாராளமாக தவறு செய்கிறார்கள். தமிழ் தலைவர் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு எங்கு நிற்கிறோம் என்பதில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபையால் குடத்தனை பகுதியில் கொட்டப்பட்ட கழிவுகளுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளமையால் 100க்கும் மேற்பட்ட தென்னம்பிள்ளைகள் எரிந்து நாசமாகியுள்ளதோடு பல பனை மரங்களும் தீயில் கருகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பருத்தித்துறை மருதங்கேணி வீதியில் குடத்தனை வலிகண்டி பகுதியில் வீதியால் செல்ல முடியாத அளவு புகை மூட்டத்துடன் காணப்படுவதாகவும் மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இதேவேளை தீப்பரம்பல் அதிகரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் தீயை அணைப்பதற்குரிய எவ்வித நடவடிக்கைகளும் சம்பந்தப்பட்ட தரப்பினர் எவராலும் எடுக்கப்படவில்லை என்றும் மக்களால் குற்றம் சாட்டப்படுகின்றது. குறிப்பாக பருத்தித்துறை நகரசபையால் குறித்த பகுதியில் கழிவுகள் கொட்டப்படுவதால் தமது விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாகவும் குடத்தனை கமக்காரர்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் கழிவுகள் கொட்டப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளதாக பருத்தித்துறை நகர சபையினால் அறிவிக்கப்பட்ட நிலையில் கழிவுகளுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. வைக்கப்பட்ட தீயானது பல ஏக்கர் அளவில் பரவியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனால் பல்வேறு சிரமங்களை மக்கள் எதிர்நோக்கியிருந்ததாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு அம்பன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 2 பிள்ளைகளின் தந்தையான இளம் குடும்பஸ்தர் ஒருவர் மரணமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் 8:50 மணியளவில் இடம்பெற்றது. கல் ஏற்றி வந்த டிப்பர் வாகனம் ஒன்று மிக மெதுவாக சென்று கொண்டிருந்த போது பின்னால் சென்ற மோட்டார் சைக்கிள் டிப்பர் மீது மோதி விபத்து இடம்பெற்றது. இது தொடர்பான விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருவதோடு டிப்பர் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பவற்றை நீதிமன்றத்தில் நடவடிக்கைக்காக மருதங்கேணி போலீஸ் நிலையம் எடுத்துச் சென்றனர். குறித்த விபத்தில் காயமடைந்தவரை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு நோயாளர் காவு வண்டி மூலம் கொண்டு செல்லப்பட்ட போதும் அவர் மரணமடைந்துள்ளார். சடலமானது தற்பொழுது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இந்திய ஆயுத உற்பத்தி சாலை மற்றும் ஆயுத களஞ்சியம் என்பவற்றை உருவாக்குவது தொடர்பில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக அரசியல் விமர்சகரும் முன்னாள் ராஜதந்திரியுமான கலாநிதி தயான் ஜெயதிலக குற்றம் சுமத்தியுள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று செய்யப்பட்டுள்ளதாகவே இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்தியாவுடன் இலங்கை புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டதாக அரசாங்க தரப்பில் கூறிய போதும் இந்திய ஊடகங்கள் இதனை பாதுகாப்பு ஒப்பந்தம் என்று அடையாளப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சுயாதீனமான நாடாக இருக்க வேண்டும் என்றும் இந்தியா சீனா அல்லது அமெரிக்காவின் தரப்பாக செயற்படக்கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்தியாவின் மாநிலமாக மாற்றமடைந்துவிடக் கூடாது என அவர் தெரிவித்தார். தற்போதைய நிலையில் இலங்கை ஜனாதிபதி இந்திய மாநிலம் ஒன்றின் முதல்வரைப் போல செயற்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் பொழுது பல்வேறு சமீட்சைகள் வெளிப்படுத்தப்பட்டதாகவும் வேறு எந்த ஒரு நாட்டு தலைவருக்கும் வழங்கப்படாத வரவேற்பு வழங்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை சுதந்திர சதுக்கத்தில் வெளிநாட்டு தலைவர் ஒருவரை இதுவரையில் வரவேற்றது கிடையாது. மேலும் மித்ர விபூஷண பதக்கம் இந்திய பிரதமருக்கு ஜனாதிபதியால் அணிவிக்கப்பட்டதாக தயான் ஜெயதிலக்கு தெரிவித்தார். மேலும் அனுராதபுரம் விமான நிலையத்திலிருந்து மோடி இந்தியாவுக்கு புறப்பட்டுச் சென்றது மற்றொரு சமீட்சையாகும் எனவும் அவர் தெரிவித்தார். அனுராதபுரம் விமான நிலையம் சில மணித்தியாலயங்களுக்கு சர்வதேச விமான நிலையமாக அறிவிக்கப்பட்டமை வித்தியாசமான ஒரு நிகழ்வாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதன் மூலம் நமது எந்த ஒரு இடத்திற்கும் வந்து செல்வதற்கு இந்திய பிரதமருக்கு பூரண அனுமதி வழங்கியுள்ளோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் புறப்பட்டுச் சென்ற விதமும் வித்தியாசமானது என்றும் அவர் ராமர் சேது பாலம் அமைந்துள்ளதாக கூறப்படும் பகுதியினூடாக உலங்கு வானூர்தியில் பயணம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்துக்கும் மன்னாருக்கும் இடையில் பாலம் ஒன்று அமைப்பது தொடர்பான முனைப்புகள் 2001ஆம் ஆண்டு முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இலங்கைக்கு விஜயம் செய்து பெற்றுக்கொள்ள வேண்டிய அனைத்தையும் பெற்றுக்கொண்டு செல்லும் போது ராமர் சேது பாலம் அமைய பெற்றுள்ளதாக கூறப்படும் பகுதி வழியாக பயணிப்பதன் மூலம் அடுத்து செய்யப்போவது இதைத்தான் என்ற சமீட்சையை இந்திய பிரதமர் வழங்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த அனைத்து விடயங்களையும் பார்வையிடும் வித்தியாசமான வழமைக்கு மாறான அனுமதிகளை நாம் இந்தியாவுக்கு வழங்கியுள்ளதாகவே தென்படுகிறது. இது ஆரோக்கியமானது அல்ல என தயான் ஜெயதிலக்கு தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை வரலாற்றில் வெளிநாடொன்றுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் உடன்படிக்கைகள் மூடி மறைக்கப்படவில்லை என்றும் தற்போதைய அரசாங்கம் இந்த ஒப்பந்தம் பற்றி விவரங்களை ஏன் மூடி மறைக்கிறது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இந்த ஒப்பந்தத்தில் எந்த ஒரு கெட்ட விடயமும் இல்லை என்றால் ஏன் தற்போதைய அரசாங்கம் ஒப்பந்தம் பற்றிய விவரங்களை அம்பலப்படுத்த தயங்குவது என்றும் கேள்வி எழுப்பினார். உலக வர்த்தக போர் விவகாரத்திலும் நாம் எந்த ஒரு நாட்டின் பக்கத்தினையும் எடுக்கக்கூடாது என்றும் நாம் நடுநிலையாக செயற்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.